உங்க பக்கத்துல நில்லுங்க.
சொல்லுங்க தம் தங்கச்சி, என்ன பாட்டு பாட போறீங்க?
என்ன பாட்டு பாட போறீங்க?
கண்மணி.
கண்மணி. ஆ, நம்ம ரெண்டு பேரும் பாடுவாங்க. இல்ல, நான் கமலஹாசன் வாய்ஸ்ல சூப்பரா பாடுவான். கண்மணி அன்போடு காதலன் நான். சார் அடி விழுமா? சரி, நீ ஏன் பாடுமா?
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே.
ஓ, பாட்டாவே படிச்சிட்டியா?
பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்கு சௌக்கியமே. உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது. ஓஹோ கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்கு சௌக்கியமே. உண்டான காயமெங்கும் தன்னாலே ஆறி போகும் மாயம் என்ன பொன்மானே பொன்மானே. எந்த சோகம் என்னை தாக்கும், என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காது சிந்தேனே. எந்த காதல் என்னவென்று சொல்லாமல் எங்க எங்க அழுகை வந்தது. எந்த சோகம் உன்னை தாக்கும் என்றென்றும் போதும் வந்த அழுகை நின்றது. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா? சிவராமியே திவனிலேயும் பாதியே அதுவும் உனக்கு புரியுமா? அபிராமி லாலியே லாலி லாலியே, சிவகாமி லாலியே லாலி லாலியே. ஹோ ஹோ கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே.
Wow, super super. பயங்கரமான ஒரு பாடலை பாடியிருக்கீங்க. என்ன பா- இன்னொரு பாட்டு பாட போறீங்களா? பாடுங்க, தாராளமா பாடுங்க. ஆனா பயங்கரமா பாடுனீங்க. அஹ் இந்த அதுக்கு தான் நான் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம்னு இருந்தேன் நான். ஏய், நீங்களாம் யாருடா? ஏய், போங்கடா போங்கடா, காமெடி பண்ணீங்க. ஆ, நீங்க என்ன பாட்டு பாட போறீங்க அடுத்தது? ஓகே, அடுத்ததா இன்னொரு பாடல் கேளுங்க.